Stay strong, my love. We face together.
For my people! மின்னேலி, உன் சக்தி எனக்கு தெரியும். ஆழ்ந்த இரவில் எலிநாட்டை ஒரு விசித்திர குளிர் சூழ்ந்தது. தூங்கிக் கொண்டில்ல மாறியிருக்கா எனக்கு தோணுது. மின்னேலி, நீ எனக்கு அவமானம் தந்தாய். இப்போ என் மக்களை தொடவே கூடாது.
அரசனே, அந்த வில்லன் அவன் சக்தி குகையில்.
ஆம், என்னை நீ வெல்ல முடியாது. இந்த இருள் பொறுத்தது.
நீ போகிற இடம் ஆபத்தானது, உயிருக்கு ஆபத்தானது.
இருந்தால் எது நிற்கும்?
திரும்பி வந்து விடு.
உன் மக்கள் உன்னை மட்டும். இந்த இடம் இது அவன் ஒரு வில்லனா மாத்தியது. அரசா, வில்லன் ஒரே நாள் அப்படியே உருவ மாட்டான். அவன் துன்பப்பட்டான் என்பதற்காக நான் என் மக்களை துன்பப்பட வைக்க மாட்டேன். நீ ஒளி, நாங்கள் இருள். என் சக்தி என் வாளில் இல்லை, என் நாட்டின் இதயத்தில் இருக்கிறது. இது என்ன ஆகுது? இருள் சக்தி மறைந்திருக்கா?
அரசனே!
நீ என் சக்தியை அழித்தாலும் இது உன்னை வெல்ல உண்டான போர் அல்ல.
நம்ம அரசன் திரும்பி வருவாரா?
வந்தே தீர்வார்.
நம்ம அரசன் யாருக்கு இருந்தாலுமே நியாயத்துக்கு தான்.
உன் மக்கள் யாரும் உன்னை காப்பாற்ற முடியாத அரசனே.
நம் அரசன் திரும்பி வருவாரா?
வந்தே தீர்வார். நம்ம அரசன் யாருக்கு இருந்தாலுமே நியாயத்துக்கு தான்.
உன் மக்கள் யாத அரசனே? என் மக்கள் தான் என் சக்தி. நீ ஏன் இதெல்லாம் செய்யற? உன் இருள் கல்ல நான் ஒரு விஷயம் பார்த்தேன் மக. என்னை யாரும் ஏத்துக்கொள்ளல. நான் வில்லனாகவே இருந்து போ. இது உன் மீது போர் அல்ல, உன் இதயத்தோடு இருக்கும் போர். இருளை விட்டு வா, உன் வாழ்க்கை இன்னமும் முடிஞ்சிடல. இல்ல, இருள் என்னை விட மா- நம்ம அரசன் வாழ்க மின்னேலி.
நான் சொன்னேன்ல, திரும்பி வருவார்னு.
இந்த நாட்டை அழிக்க வந்த வில்லனின் வாழ்க்கை முடிந்தது. இனி மனிதனாக வாழலாம்.